தந்தன்னானா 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 நானா தந்தன்னானா தந்தன்னானா தந்தன்னன்னானா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. வீதிக்கொரு கட்சி உண்டு, சாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு யாரும் இல்ல. ஜனம் நிம்மதியா வாழ இங்கு நாளும் இல்ல. இது நாடா இல்ல வெறும் காடா, இத கேட்க யாரும் இல்லை தோழா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை.